மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதியாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அதனால் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கட்சி பேதமின்றி மாண்புமிகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு தமிழகத்திற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதியாக வருவதற்கு, தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் வருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆகவே அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கட்சி பேதமின்றி மரியாதைக்குரிய மாண்புமிகு சி பி ராதாகிருஷ்ணன் ஆதரிக்க வேண்டுமாய் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு.